அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டிங்கன்னா, குளிகை வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டிங்கன்னா ரசமணியோட வல்லப மணி ஆகும். அந்த மணியை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களோட சந்தேகங்களை எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாரும் மெயில் பண்ண வேண்டாம், கீழே கமெண்ட்ஸ்ல கொடுங்க. பர்சனல் சந்தேகம் எதுவாக இருந்தாலும் எங்களோட Facebook பேஜோட இன்பாக்ஸில் எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் அதை பார்த்து செக் பண்ணிட்டு உங்களுக்கு நாங்கள் அதுக்கான ரிப்ளை பண்ணுறோம். எங்கள் Facebook பேஜோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். யாரும் எங்களோட நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு கேட்க வேணாம். அதனால் ஜஸ்ட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்பாக்ஸில் கொடுத்தாவே நாங்கள் அதுக்கான ரிப்ளை உங்களுக்கு கொடுப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது வல்லபமணி. இந்த வல்லபமணி வந்து பார்த்தீங்கன்னா நத்தைசூரி மாதிரியே, நத்தசூரி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எல்லா விதமான காரியங்களுக்குமே நம்ம பயன்படுத்த முடியுமோ அதே போல தான் இந்த வல்லபமணியை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதமான காரியங்களுக்கும் நம்மளால் பயன்படுத்த முடியும். அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாந்திரிகம் உங்களுக்கு சித்தி ஆகணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த மாதிரி மாந்திரிகத்துக்கு இதை பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப சீக்கிரமாக இந்த வல்லபமணினால சித்தியாகும். இந்த மணியை வச்சுட்டு நீங்கள் ஏதாவது ஒரு பர்பஸ், அதாவது நீங்கள் இந்த இதை தான் பண்ண போறீங்க அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா அந்த பர்பஸ்க்கு வந்துட்டு இந்த மணி பயன்படுத்தணும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரே இதில் நான் எல்லாமே பண்ண போகிறேன் அப்படிங்கிற ஒரு இது பண்ணவே கூடாது. அதேமாதிரி இந்த வல்லபமணியை பொறுத்தளவுக்கு ஒருத்தர் கழுத்துல போட்டு பயன்படுத்திட்டால் அவர் மட்டும்தான் அதை பயன்படுத்தணுமே தவிர வேற யாரும் அந்த மணியை வந்து பயன்படுத்தவே கூடாது. அதே மாதிரி இந்த வல்லபமணி வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு டைம்ல யாரும் கழுத்துல போட்டுட்டு கூடாது. தினமும் நைட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க அந்த கழுத்துல இருந்து கழட்டி பாலில் போட்டுக்கணும். அடுத்த நாள் நீங்க அதை வந்து பாலில் பார்த்தாவே போதும், அந்த பாலோட கலர் வந்து உங்களுக்கு கொஞ்சம் மாறி இருக்கும். காரணம் ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம உடம்புல உள்ள கழிவுகள் அதெல்லாம் அது எல்லாமே எடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நைட் டைம் இந்த வல்லபமணி யாரும் போடவே கூடாது. அதே மாதிரி இந்த வல்லபமணி வந்து பார்த்தீங்கன்னா நீங்க டெய்லி கழுத்துல போட்டு வந்துட்டே இருந்தீங்கன்னா உங்களோட உடம்பு வந்து பாக்குறதுக்கு சூரியனோட பிரகாசம் போலவே உங்க உடம்பு வந்து நல்லா ஜொலிக்க ஆரம்பிச்சிடும். அது மட்டும் கிடையாது, நீங்க இந்த வல்லபமணியை வந்து பாத்தீங்கன்னா மணியா செய்யறதுக்கு பதிலாக லிங்கமா செஞ்சு சிவாய நம அப்படின்னு சொல்லிட்டு டெய்லியும் ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லிட்டு நீங்க வந்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்குள்ளார உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குபேரன் உங்களுக்கு வந்து வசமாவாரு. அதனால உங்க வாழ்க்கையில செல்வ செழிப்பு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாவே உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம இந்த வல்லபமணி நீங்க பயன்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னாவே நீங்க எந்தாச்சும் ஒரு எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் அது வந்து வெற்றிக்கு மேல வெற்றி கிடைக்குமே தவிர அதுல இருந்து உங்களுக்கு தோல்விங்கிறதே வராது. உங்களோட வார்த்தைகள் வந்து பலிக்க ஆரம்பிச்சிடும். அதனால நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த வல்லபமணி பயன்படுத்துறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு நல்லது மட்டுமே பேசுங்க. நீங்க என்ன சொன்னாலும் அது அப்படியே பலிக்கக்கூடிய நிலைமை உங்களுக்கு இதுல கிடைக்கும். ஆனாலும் இந்த வல்லபமணி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்குன்னு சுய தேவைக்கு பயன்படுத்தாதீங்க. அதே மாதிரி யாராச்சும் கெடுக்கணும் அந்த மாதிரி ஒரு தேவைக்கு பயன்படுத்தினால் அதோட சக்தி அதை இழந்து அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கர்ம வினையா உங்களுக்கு மாற ஆரம்பிச்சிடும். அதனால அதை யாரும் பயன்படுத்த வேண்டாம். இந்த பில்லி சூனிய ஏவல் இந்த மாதிரி யாராவது உங்களுக்கு செஞ்சாலுமே இந்த வல்லபமணி உங்ககிட்ட இருந்துச்சுனால் அதனால அவங்க எந்த விதமான ஆபத்தான ஒரு இது பண்ணாலும் அது வந்து தவிடு போடியாகி அவங்களையே திருப்பி தாக்குமே தவிர அதனால உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. உங்களோட குடும்பத்துல சேர்ந்தவங்களுக்கு யாருக்காவது கூட இந்த மாதிரி வைப்பு எடுப்பு இந்த மாதிரி ஏதாவது வச்சிருந்தாலும் கூட அது இந்த வல்லபமணி நீங்க கையில வச்சிருந்தால் அது யாரை வச்சாங்களோ அவங்களையே போய் தாக்க ஆரம்பிக்குமே தவிர உங்களுக்கு அதனால எந்த ஒரு பாதகமும் வராம போகும். இந்த வல்லபமணி இருந்தால் நமக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா நம்மளோட உடம்புல சாதாரண மணி நீங்க பயன்படுத்தினாலும் உங்களுக்கு நார்மலா கிடைக்கக்கூடிய வாதம், பித்த, கபம் அந்த மூணுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிலைப்படும். அடுத்தது விபத்துகள், இந்த மாதிரி விபத்துகள் நமக்கு எதுவுமே ஏற்படாத வண்ணம் நம்மளை நல்லா பாதுகாக்கும். அதே மாதிரி இதை வந்து பாத்தீங்கன்னா நீங்க கருப்பு கலர் நூல்ல தான் நீங்க வந்து பாத்தீங்கன்னா இதை கோர்த்து நீங்க கழுத்துல போடணும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த வல்லபமணி எப்படி செய்யறது அப்படிங்கிறத பத்தி நம்ம பாத்துக்கலாம். முதல்ல உங்களுக்கு இதுக்கு தேவையானது என்னன்னு கேட்டீங்கன்னா முப்பிரண்டை. முப்பிரண்டை வந்து பாத்தீங்கன்னா பிரண்டை போலவே இருக்கும். ஆனா அந்த அடுக்கு வந்து உங்களுக்கு மூணா இருக்கும். இதை வந்து பாத்தீங்கன்னா நல்லா கல்வத்துல இதை வந்து சாபம் நீக்கி, சாபம் நீக்கிறது எப்படின்னு சொல்லி மூலிகை சாப நிவர்த்தின்னு சொல்லி வீடியோ கொடுத்துருக்கோம், அதை நீங்க பாத்துக்கோங்க. எந்த ஒரு மூலிகை நீங்க பயன்படுத்தினாலும் அதை வந்து பாத்தீங்கன்னா முழுசா சாபம் நீக்கின பிறகுதான் நீங்க அதை யூஸ் பண்ணணும். அதே மாதிரி இந்த முப்பிரண்டை வந்து பாத்தீங்கன்னா நல்லா சாபம் நீக்கிட்டு அதை வந்து பாத்தீங்கன்னா கல்வத்துல போட்டு நல்லா அரைக்கணும். அரைக்கிறது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரத்து பக்கம் நல்லா அரைச்சிட்டே இருக்கணும். அப்படி அரைச்சோன்னா அது வந்து பாத்தீங்கன்னா மை பக்குவத்துக்கு வர ஆரம்பிச்சிடும். வந்த பிறகு என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா நூத்தி முப்பத்தஞ்சு கிராம் பாதரசம் வந்து அதுல ஊத்தணும். நீங்க அந்த பாதரசம் வந்து பாத்தீங்கன்னா சுத்தம் பண்ணுன சக்தி ஏற்றின ஜெயரசமா இருக்கணும். அதை நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கு வந்து ஜெயரசம் தான் பயன்படுத்தணும். ஜெயரசமா இருக்கணும். அப்படி ஜெயரசமா நீங்க பயன்படுத்தினாதான் இதை நீங்க பயன்படுத்தணுமே. திருப்பி நீங்க வந்து கல்வத்துல போட்டு ஒரு ஒரு மணி நேரம் நீங்க நல்லா அரைச்சிட்டே இருந்தீங்கன்னா அந்த பாதரசம் வந்து லைட்டா உங்களுக்கு வந்து வெண்ணெய் பக்குவத்துக்கு வரும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா அந்த வெண்ணெய் பக்கத்துல இருக்கிறத அப்படியே வலிச்சு எடுத்து நீங்க ஆல்ரெடி அரைச்சு வச்சிருப்பீங்க இல்லைங்களா, அதையும் சேர்த்து ஒன்னா அழு எடுத்து அதுக்குள்ளாரிய வச்சு நல்லா ஒரு உருண்டை மாதிரி பிடிச்சி தண்ணிக்குள்ள போட்டு வச்சிருங்க. தண்ணிக்குள்ள போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கரெக்டாக ஏழு நாளுக்கு அப்புறம் ஆடாம அசையாம ஒரு இடத்துல வைங்க. ஏழு நாளுக்கு அப்புறம் அதை எடுத்து பார்த்தீங்கன்னா அது வந்து மணியா மாறி இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்கன்னா அரைக்கீரை இருக்கு இல்லைங்களா, நம்ம சமையலுக்கு பயன்படுத்தும் அந்த அரைக்கீரையை எடுத்து அதையும் நல்லா கல்வத்துல போட்டு அதையும் சாபம் நீக்கிக்கோங்க. அதையும் நல்லா கல்வத்துல போட்டு நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அதை அந்த விழுதை எடுத்து அந்த விழுதுக்குள்ளார இப்போ நம்ம முன்னாடி பண்ண பாதரசத்தை எடுத்து அதுக்குள்ள வச்சு அதை குச்சி போட்டு வச்சுக்கோங்க. வச்சு அதை வந்து பார்த்தீங்கன்னா ஏழு சிலைமண் செஞ்சு, சிலைமண் செய்யறது அப்படிங்கிறது முன்னாடி வீடியோலேயே கொடுத்துருக்கோம். ஏழு சிலைமண் செஞ்சு பத்து வெரைட்டி வச்சு அதில் வந்து நீங்கள் புடம் போடணும். புடம் போட்டு ஆறு எடுத்தோன்னே கஞ்சா இலை, கஞ்சாவும் அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமான கஞ்சாவாக இருக்கணும். அதையும் புடம் போட்டு எடுத்து அந்த கஞ்சாவை சுத்தி செய்யணும். சுத்தி செய்யாம எக்காரணத்தை கொண்டு பண்ணிடாதீங்க. கஞ்சா சுத்தி செய்யறது வந்து பாத்தீங்கன்னா நோக்கு வருமத்துல வீடியோல கொடுத்துருக்கோம், அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த கஞ்சாவை எடுத்து நல்லா அரைச்சிட்டு நம்ம அரைக்கிறதுக்கு எப்படி பண்ணணுமோ அதே மாதிரி தான் இதுலயே நல்லா அரைச்சிட்டு அதுக்குள்ள பாதரசத்தை வச்சு அதுக்கு மேல ஏழு சிலைமண் செஞ்சு பத்து வெரைட்டில புடம் போட்டு எடுக்கணும்.
அதுக்கப்புறம் என்ன பண்றீங்கன்னு கேட்டீங்கன்னா கருவுமத்தை காயை எடுத்து அதையும் நல்லா அரைச்சிக்குவாங்க. கருமூத்தை கரு ஊமத்தை கிடைக்கலைன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா நீல ஊமத்தைன்னு சொல்லுவாங்க, அது பர்பிள் கலர்ல உங்களுக்கு இருக்கும் இல்லைங்களா, அந்த ஊமத்தை நீங்க பயன்படுத்தலாம். இப்ப கரு ஊமத்தை நீங்க பயன்படுத்துனீங்கன்னா ஒரே ஒரு டைம் பத்து எருவுல புடம் போட்டா போதும். உங்களுக்கு கரு ஊமத்தை கிடைக்கல அப்படின்னா நீல ஊமத்தை கிடைச்சதுன்னா ரெண்டு தடவை பத்து பத்து விரட்டு நீங்க புடம் போடணும். நீல ஊமத்தை கிடைக்கலன்னா வெள்ளை ஊமத்தை கிடைச்சிச்சுன்னா அஞ்சு தடவை நீங்க வந்து புடம் போட வேண்டியது இருக்கும். அஞ்சு தடவை பத்து பத்து வெரைட்டில வந்து நீங்க புடம் போட்டு எடுக்கணும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த மணிக்கு சக்தி வர ஆரம்பிக்கும். அந்த சக்தி வாய்ந்த மணியை வந்து பாத்தீங்கன்னா நான் முன்ன சொன்ன மாதிரி ஒரு கருப்பு கலர் கயித்துல போட்டு நீங்க கழுத்துல மாட்டிக்கலாம். எக்காரணத்தை கொண்டு நைட்டு தூங்கும் போதும் கழுத்திலே போட்டு இருக்க வேண்டாம். அப்படி பண்ணுனீங்கன்னா அது உங்களுக்கு ப்ராப்ளம் ஆகும். டெய்லி நைட் வந்து பாத்தீங்கன்னா அந்த மணியை கழட்டி பால்ல போட்டு வச்சிருங்க. அதே மாதிரி மாசத்துல ஒரே ஒரு நாள் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா எலுமிச்சை பழத்தை எடுத்து அதோட சாறு புழிஞ்சு அந்த சாறுல போட்டு ஒரு நைட்டு மட்டும் வைக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. இப்படி வச்சுட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா அந்த மணி வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா வேலை செய்யும். நான் முன்னமே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், குளிகையில நம்ம எப்படி டெஸ்ட் பண்றது, அதுக்கு வந்து சக்தி இருக்கான்னு பாக்குறதுக்குன்னா பால் கறக்கிற பசுவோட முதுகுல வச்சோம்னா அந்த பால் கறக்கிறது அப்படியே நின்றும். அதுக்கு மேல அவங்க ரொம்ப எவ்வளவுதான் கஷ்டப்பட்டது கறந்தாலும் அது வந்து பாத்தீங்கன்னா ரத்தமா கறக்குமே தவிர பாலா அது கறக்காது. அதனால இந்த மணி வந்து பாத்தீங்கன்னா வல்பமணி முப்பிரண்டை இப்ப வந்து நிறைய இடத்துல கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால இதை ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து எல்லாருக்குனாலையும் செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான். மிக்க நன்றி.